ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மினி கிச்சன் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடையாக காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம்.
அம்மா அவன் உங்க தெரியலம்மா மேல வந்து
இப்போ கலரிக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே. ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கலரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கலரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
மூடி வச்சு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துருச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதை இறக்கிடலாம்.